சார் வணக்கம் சார். காலையில் மூணே கால்லேருந்து மூணு நாற்பது வரைங்க லேசான மிதமான மழைங்க, லேசான இடி மின்னலோடுங்க. ஓகேங்க சார், நன்றிங்க.
சார் அங்கே லேசான இடிமின்னல், நாங்கள் தூக்கத்தையே களைச்சி போடுச்சுங்க எங்களை. பட்டி பட்ட பட்ட பட்டன்னு மேக்க ஜடால் ஜடால் இடிங்க. நான் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்கிறேன் பாருங்க. அரள மலையிலிருந்து ஒரு சென்டிமீட்டருக்கு மேலே பெஞ்சிருக்குதுங்க இடியில். ஆனால் லேசான மழையெல்லாம் இல்லைங்க, இங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இறங்கிடுச்சு எங்களுக்கு மேற்கு. ஓகே சார், ரெண்டாம் தேதி கரெக்டாக ஆரம்பிச்சிச்சு பாருங்க. ரெண்டு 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 ரெண்டு. ஓகே, நன்றி.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இரண்டு புதன்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. எதிர்பார்த்தது போலவே ஏப்ரல் இரண்டு இன்றைக்கு அதிகாலையில கோயமுத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை மையமாக வைத்து அப்பாஜி கவுண்டன்பதி வரைக்கும் அதன் சுற்றுவட்டார பகுதி எல்லாமே நல்ல மழை, இடியுடன் கூடிய மழை. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டம் முக்கோணத்திற்கு மேற்கு வட தென்மேற்கே மேற்கு தென்மேற்கே தொடங்கி அப்பாச்சி கவுண்டன்பதி, சமத்தூர் மற்றும் அதற்கு மேற்கே வாளையாறு மற்றும் கேரள எல்லையோரம் வரைக்கும் நல்ல ஒரு இடிமழை பொழிவு பொள்ளாச்சி நகரை மையமாக வைத்து. நேற்று மாலையே ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் பகுதிகளில் மலை பகுதிகளில், அதாவது ராஜபாளையம் மலை பகுதிகளில் நல்ல மழை. நேற்றைக்கு மதியமே ஒன்றாம் தேதியே திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூரிலே மழை. இப்படி ஆங்காங்கே மழை பொழிவு இரண்டாம் தேதியை மையமாக வைத்து தொடங்கும் என்றோம். இரண்டாம் தேதிக்கு முன் ஒன்றாம் தேதி தொடங்கி இன்றைக்கு அதிகாலை கோயமுத்தூர் மாவட்டம் கோயமுத்தூருக்கு மேற்கே கூட மருதமலை வெள்ளியங்கிரி வரை கூட மழை பொழிவு இன்றைக்கு அதிகாலையில். இன்றைய வானிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உயரழுத்தம் விலகியது, வெப்பம் விலகியது. எதிர்பார்த்த வெப்பம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது தான். அதற்கு பிறகு வெப்பம் குறையும் என்றோம், குறைந்தது. மேகமூட்ட வானிலையாக வந்தது. புழுக்கம் அதிகரிக்கும் என்றோம். நேற்றைக்கு புழுக்கம் உப்புசம் அதிகமாக இருந்திருக்கும். ஆகவே வியர்வை கொடுக்கும் அனல் வெயில் போய், அனல் வெயில் சுடும் வெயில் போய் புழுக்க ஊமை வெயில் வியர்வையை கொடுக்கும் வெயில் நேற்றைக்கு வந்தது. இன்றைக்கும் அதே தொடரும். அதிகாலையில் இந்த குளிர் இருந்தாலும் மேற்கு மாவட்டங்களில் புழுக்கத்தின் காரணமாக இடிமழை பொழிவும், கடலோர மாவட்டங்களில் தற்பொழுது குளிர் நிலவினாலும் படிப்படியாக இந்த உயரழுத்தம் இன்றைக்கு மதியத்திற்கு மேல் முற்றிலுமாக விலகி போய்விடும். இதன் காரணமாக கிழக்கு காற்று நுழைந்து உயரழுத்த காற்று குளிர்காற்றும் கிழக்கு காற்று நீராவி காற்றும் இணைந்து இடிமழை பொழிவை டெல்டா மாவட்டங்களின் கடலோரம் மதியம் தொடக்க இருக்கிறது. ஒரு சில இடங்களிலே மாலையில ஒரு ரெண்டரை மணிக்கு மேல மூன்று மணி நான்கு மணி ஐந்து மணி அளவிலே டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதி மற்றும் தென்கடலோரம் வடகடலோரம் என்று ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவை தொடக்கி இரண்டாம் தேதி மாலை இரவிலே அனைத்து உள் மாவட்டங்களிலும் இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் இன்று போல் கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கும் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இன்றைக்கு இரவு நள்ளிரவு நாளை அதிகாலை மழையும், அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மதியம் மாலை முன்னிரவு மழையும், டெல்டா மாவட்டங்களுக்கு மதியம் முன் மாலை என்று சொல்லக்கூடிய அளவில் மூன்று மணி வரைக்கும் தான், அதுக்கப்புறம் இருக்காது. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு தொடங்குகிறது. இன்றைக்கு தொடக்கம்தான், ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும், உள்ளே கொஞ்சம் பரவலாகும். நாளை அதாவது மூன்றாம் தேதி அதிகாலை, நம்ம அதுதான் நம்ம எதிர்பார்த்திருக்கோம். மூன்றாம் தேதி அதிகாலை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் அதிகாலை காலை மழைப்பொழிவு தொடங்கும். அதிகாலையோ அல்லது காலைக்குள் மழைப்பொழிவு தொடங்கும். பெரும்பாலான இடங்கள்ல நள்ளிரவுக்கு பிறகே தொடங்கிடும். அதிகாலை ஆங்காங்கே இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் தொடங்கும். நாளை காலைக்குள் இந்த ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள்ல மழை இருக்கும். நாளை காலைக்கு பிறகு அனை கடலோர மாவட்டங்களின் உள்ளே டெல்டா உள்பகுதி, வடகடலோர உள்பகுதி, தென்கடலோர உள்பகுதி, மதியத்தில் அனைத்து உள் மாவட்டங்கள், மாலையில அனைத்து கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர மாவட்டங்கள், இரவு நள்ளிரவு அடுத்த நாள் நான்காம் தேதி அதிகாலையில் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் கேரள எல்லையோரத்திற்கும் கர்நாடக எல்லையோரத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு, கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்குமே மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது உயரழுத்த காற்றும் குறைந்த அழுத்த காற்றும், அதாவது குளிர் நீராவியும் வெப்ப நீராவியும், வெப்ப நீராவியை குளிர்விக்கும் குளிர்காற்று பட்டு மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. நாளை மூன்றாம் தேதி, அடுத்த நாள் நான்காம் தேதி. நான்காம் தேதியை பொறுத்த வரைக்கும் கடலோரத்தில் அதிகாலையில் இருக்கும், அடுத்தது மதியம் இருக்கும். பெரும்பாலும் முன்னிரவில் இருக்காது, மீண்டும் அதிகாலையில் இருக்கும்.
ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் உள் மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்கள்லையும் இடிமழை பொழிவு இருக்கும். இப்படி ஆறாம் தேதி வரை இடிமழை பொழிவு. ஏழாம் தேதி ஒரு இடைவெளி. எப்படி இடைவெளி ஏற்படுகிறது என்றால், நிகழ்வானது வந்து கொண்டிருக்கும். இருகாற்று இணைவுக்கு வரக்கூடிய கிழக்கு காற்று தீவிரத்தன்மை காரணமாக தடைபட்டு சுழன்று கொண்டு வரும். சுழற்சி எட்டாமல் ஏழாம் தேதி தொலைவில் இருக்கும் என்பதனால ஏழாம் தேதி ஒரு நாள் குறைந்த பரப்பில் ஒரு சில இடங்களில் மட்டும் மழை இருக்கும். ஆனால் எட்டாம் தேதி தமிழ்நாட்டின் மைய பகுதியை நோக்கி காற்றழுத்த தாழ்வு நிலை வரும் என்பதனால, அதாவது கடலோட இணைந்த காற்று சுழற்சி வட இலங்கை மற்றும் மத்திய தமிழ்நாடு வழியாக, பிறகு வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி நகரும் என்பதனால வரக்கூடிய எட்டாம் தேதியில் இருந்து பதினோராம் தேதி வரைக்கும் குறைந்த அழுத்த தாழ்வு, அதாவது குறைந்த அழுத்த தாழி காரணமாக, அதாவது கடலோட இணைந்த காற்று சுழற்சி பிறகு தரையோட இணைந்த காற்று சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதனால எட்டு, ஒன்பது, பத்து, பதினோராம் தேதிகளில் மழைக்காலம் போல், வடகிழக்கு பருவமழை காலம் போல் வடகிழக்கிலிருந்து மேகம் வர அடைமழையாக விட்டு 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 பெய்து கொண்டிருக்கும். எட்டு, ஒன்பது, பத்து, பதினோராம் தேதி சில இடங்களில் கனமாகவும், சில இடங்களில் மிதமாகவும், சில இடங்களில் சற்று கனமாகவும் ஏற்ற இறக்கத்துடன் மழை இருந்தாலும் விட்டு விட்டு மூன்று நாட்களுக்கு மழை இருக்கும். காரணம், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலிருந்து வெப்பமான நீராவியை சுமந்து கொண்டு வரக்கூடிய காற்றும், கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும், வடக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும், அதாவது வெப்ப நீராவியும் குளிர்விக்கும் குளிர் நீராவியும் இணையும் என்பதனால நல்லதொரு மழைப்பொழிவை குறைந்த அழுத்த காரணமாக எட்டிலிருந்து பதினோராம் தேதி வரை கொடுக்க போகிறது அனைத்து மாவட்டங்களுக்குமே. அதையும் தாண்டி தென் மாநிலங்களுக்குமே கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாட்டின் ஊடே இருக்கக்கூடிய காரைக்கால், புதுச்சேரி, கேரளா ஊடே இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மாகே மற்றும் ஏனாம் பகுதிகளுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை எட்டு, ஒன்பது, பத்து, பதினோராம் தேதி கொடுக்கும். அடுத்த நிகழ்வு பனிரெண்டாம் தேதி. பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து, பதினாறு என்று அடுத்தடுத்த காற்று சுழற்சியின் காரணமாக மழைப்பொழிவு இருந்து கொண்டுதான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நீண்டகால ஆய்வறிக்கையின்படி மே பதினைந்து வரைக்கும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கும். சில நேரங்களிலே காற்று சுழற்சி வெவ்வேறு இடங்களிலே காற்று குவிதலை ஏற்படுத்தி இடம்பெயருமே தவிர மழை பொழிவு சற்று இடம்பெயர்ந்து சில நாட்கள் இருக்கலாமே தவிர மழை பொழிவு என்பது தென் மாநிலங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். கோடை மழை மிகச் சிறப்பானது ஒரு மழைப்பொழிவு இருக்கிறது. வெயிலை பொறுத்த வரைக்கும் நிகழ்வு சற்று விலகி வேற ஊரில் பெய்து கொண்டிருக்கும் பொழுது வெயிலும், தென்சீன கடற்பகுதியிலேயோ தாய்லாந்து வளைகுடா பகுதிகளிலேயோ இருந்து கொண்டிருக்கும் பொழுது வெயிலையும் கொடுக்குமே தவிர நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக மே பதினைந்து வரை வரும். மே பதினைந்து வரை தமிழ்நாட்டிற்கு நிகழ்வுகள் மழை இருக்கிறது என்றாலும் வெயிலும் இடையிடையே ஓரிரு நாட்கள் கொஞ்சம் அதிகரித்திருக்கும். ஆனால் மழை நாட்களில் மழையும் வெயில் நாட்களில் வெயில் அதிகமாகவும் இருக்குமே தவிர வெயில் நாட்கள் குறைவாக இருக்கும், மழை நாட்கள் கூடுதலாக தெரிகிறது. சராசரிக்கு கூடுதல் கோடை மழையும் சராசரி வெயிலும் இருக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். ஆனால் மே பதினைந்துக்கு பிறகு நிகழ்வு வடக்கே போனாலும் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடங்களிலே கோடை இடைமழை, கோடை இடிமழை பொழிவு சற்று கனமாக இருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கோடை இடிமழை மேயிலையும் தொடரும். ஆக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது தொடங்கி இருக்கக்கூடிய இடிமழை தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இருந்து கொண்டிருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஓரிரு நாள் உங்களுக்கு ஒதுக்கினாலும் வாரத்திற்கு ஒரு முறையாவது குறைந்தபட்சம் நல்ல மழை பொழிந்துவிடும் என்ற அளவிலே வானிலை அமைப்பு அமைய போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அறிக்கையை இந்த அறிக்கையை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்யவும் அறுவடை போன்ற பணிகளை மேற்கொள்ளவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.